எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் பிக் பாஸ் வீடு ரெண்டா உடைய போகுதா? பிக் பாஸ் வீட்டில் இருக்க உள்ள கோட்டை அழிக்க போகிறாங்களா? பிக் பாஸ் வீடு ரெண்டா பிரிய போகுதா? என்னடா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கமெண்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பிக் பாஸோடைய கிரியேட்டிவ் டீம் மாறிடுச்சு, புதுசாக ஒருத்தவங்க வந்துட்டாங்க, பிக் பாஸ் டீமோட ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கிடையாது, கமல் சார் வரப்போறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டுக்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதாவது உருட்டலாம், நானும் தான் வந்து சில விஷயங்கள் வந்து ரூமர் வரும் பொழுது ஒரு உருட்டு உருட்டுவேன். ஆனால் இப்படிலாம் வந்து பச்சையாக உருட்டக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் வீடு வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்க கோடு இருக்குல்ல, அது வந்து அழிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னங்க நீங்கள் இது உருட்டு தானே அப்படின்றீங்களா? அப்படி பண்ணால் நிஜமாவே பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவங்க இப்போ பண்ணுறதை பார்த்தா திருப்பி பழைய மாதிரியே தான்டா சோனமுத்தா வரும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்படி என்ன நடந்துச்சு அதை பற்றி தான் இந்த வீடியோவில் full discussion. So Bigg Boss team வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது நடுவில் இருக்க அந்த கோடு அப்படியே தான் இருக்கும். இப்போ இது ஆறு வாரம் என்ஜாய் பண்ணீங்களா பாய்ஸ் கேர்ள்ஸு, இப்போ பாடுறா ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீமுக்கு உள்ளே போங்க, கேர்ள்ஸ் டீம் பாய்ஸ் டீமுக்குள்ளே வாங்க அப்படின்னு இருக்கிறப்ப என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது, இது எப்படி ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆக போகுது அப்படிங்கிறது இந்த வாரத்துலேருந்தே அதை அமல்படுத்த போகிறாங்களாம். நான் என்ன சொல்கிறேன், இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். சில விஷயங்கள் பாய்ஸுக்கு தேவையானது கட் ஆகும். அதாவது பாய்ஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்காங்களா, ஸோ இந்த சைடு வந்து இங்கே இது நீங்கள் போகும்போது, அதாவது இந்த கோடை தாண்டி தான் நீங்கள் வந்து போகணும். உங்களுக்கு கொடுக்கப்படுறது சில விஷயங்கள் தான், சரியா? லிமிட்டட் ஆயிரும், உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. இப்போ வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி கிச்சனு அது இதுன்னு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் என்ஜாய் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஒரே ஒரு ஏரியா கொடுத்து விட்ருவாங்க. ஸோ கிச்சனுக்குள்ளே வரணும், தண்ணி குடிக்க வரணும், எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டாஸ்க் பண்ணணும். ஸ்மோக்கிங் ரூம் கட்டாயிரும். ஸ்மோக்கிங் ரூம்குள்ளே நீங்கள் போகணுன்னா டாஸ்க் பண்ணணும். எவனா சிகரெட் புகைக்கிறாங்க இருந்தான்னா ஐயோ தீபக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பாக வர. அப்போ கண்டிப்பாக இவங்க ஏதாவது டாஸ்க் பண்ணிட்டு போங்க அப்படின்னாருன்னா, எம்மா ஏற்கனவே தலைவலிக்குதுமா சிம்பிளாக கொடுமாம்பாரு, இல்லை முடியாதுன்ட்டு அது ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இதெல்லாம் முதல்லயே அவங்க ரூல்ஸ் வந்து புது ரூல்ஸ் கொடுத்துருவாங்களாம் பிக் பி. இவங்க போடுறது கிடையாது. அந்த ரூல்ஸில் என்ன இருக்கோ அதை இவங்க அடாப்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி அடாப்ட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு ரூல் வருதுன்னு வைங்களேன் ரூல் பேப்பரில். ஸோ இப்போ வந்து இதை வந்து நீங்கள் பெர்மிஷன் கேட்டு தான் போகணுன்றப்ப அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்கை வந்து கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ண சொல்லுவாங்க, டாஸ்க் கொடுக்கலாங்கிறப்ப. ஸோ இப்போ தான் பிரச்சனை வரும் பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும். இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்களும் தான் இந்த டாஸ்க்கை பண்ணலை ஒழுங்கா, அப்போ நாங்கள் மட்டும் எப்படி பண்ணணும் அப்போ நீங்கள் எங்களுக்கு ஒரு சிம்பிளிஃபையான தண்டனை கொடுங்கன்னொடனே தண்டோரா போடுங்க, மூணு தடவை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி சிம்பிள் சிம்பிளாக வருங்க. சரியா? ரொம்பலாம் பெருசாக வராது. அப்புறம் வந்து வட்டா பாய் வட்டா பாய்னு பேசிட்டு போனாங்க சௌந்தர்யா, அந்த மாதிரி சும்மா சின்ன சின்னதாக வந்து பண்ணிட்டு போங்க, ஜம்ப் பண்ணிட்டு போங்க அப்படின்ற மாதிரி வந்து கொடுக்க போகிறாங்க. இவங்க என்னமோ கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் இந்த டாஸ்க் ஆடினாங்கள சீசன் டூ ஐஸ்வர்யா தத்தா பெரிய ராணி மாதிரி இவங்க இருந்துக்கிட்டு பயங்கரமாக ஒரு ஆட்டிடியூடில் பசங்க உள்ளே வர்றதுக்கே செய்ய செய்யின்னு செய்கிற மாதிரி ஒருத்தவங்க வந்தால் தான் இந்த கேம் வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். இப்போ ஒன்றும் ஆகலை, ரெண்டும் சுவிட்ச் ஆகிருக்கு, திருப்பியும் அதே சங்கீத ஸ்வரங்கள் கீழே கணக்கா இப்படி தான் ஆக போகுது. ஏன்னா ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ளேயும் போய் இவங்க ஒரு டீமில் போய் உட்காருவாங்க, கேர்ள்ஸ் டீம் மொத்தமாக ஒரு ரவுண்டு சேர்த்தாங்க, ரவுண்டு போட்டாங்கன்னா நச நசனா பேசிட்டு இருப்பாங்க. இந்த சைடு பாய்ஸ் டீம் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா பாய்ஸ் டீம் ஒரு இடத்துக்கு போயிட்டு நச நச நசன்னு பேசிட்டு இருப்பாங்க. ஸோ ஃபைனலாக முடிவு வந்து அப்படி உள்ளே வரும் பொழுது ரெண்டு பேரும் இந்த சைடு வரலாமா அந்த சைடு வரலாமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ புது ரூல்ஸ் அப்படிங்கிறப்ப இவங்க வந்து கன்ஃபெஷன் ரூம் உள்ள ட்ராவல் ஆகிறதா இருக்கட்டும், இல்லை இந்த சைடு வந்து வர்றதா இருக்கட்டும், எல்லாமே இவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி வந்து பாய்ஸ் வந்து சும்மா அட்டம் பிடிப்பாங்க, கிச்சனை வாங்கிட்டு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் எங்கேயுமே போக முடியாது அந்த வீடை தாண்டி. ஸோ கேர்ள்ஸ் இவ்வளோ நேரம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ அதே மாதிரி தான் பாய்ஸும் வந்து சிரமப்பட வேண்டும். சுனிதா போய் டான்ஸ் ஆடுவாங்கல்ல, சச்சனா எல்லாம் சேர்ந்து போய், அந்த மாதிரி தான். ஸோ சச்சனா இனிமேல் வந்து உள்ளே ஈஸியாக போயிட்டு வரலாம், எதுக்கு உள்ளே போயிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ஜாலியாக போய் எடுத்து வைக்கிறது, கவுத்தி வைக்கிறது எல்லாத்தையும் பண்ணலாம். ஸோ சாச்சனாக்காக இந்த ரூல் போடப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். சரிங்களா? ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னத்தை சொல்ல நான் என்னத்தை சொல்ல, கிரியேட்டிவ் டீம் மாற்றிட்டாங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து வந்துச்சு. யாரோ ருபீனான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, இப்போ மாறிட்டாங்க. ஏங்க ஹோஸ்ட் வந்து விஜய் சேதுபதி இப்போ மாறிட்டு கமல் சார் உள்ளே வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது இருக்குது. ஆக்சுவலாக கிரியேட்டிவ் டீம்ங்கிறது மொதல் ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு சேலரி ஃபுல்லாக போட்டுருவாங்க. மாதம் மாதம் கிடையாது, இது ஒரு கான்ட்ராக்ட். இந்த சீசனுக்கு கிரியேட்டிவ் டீம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு. சரியா? மேபி நான் கேட்ட வரைக்குமே கிரியேட்டிவ் டீம் மாறல, அதே டீம் தான். பட் ஐடியாஸ் இம்ப்ளிமெண்டட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும்ல, அதாவது டாஸ்க் ஏதாவது பண்ணும் பொழுது நீங்கள் ஏதாவது ஐடியா கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. அவ்வளோதான், மற்றபடி ஒரு ஈர வெங்காயம் கிடையாது. ஓகேவா? இவ்வளோதான் மேட்ரு. ஸோ இப்படி ஒரு ரூல்ஸு டைமென்ஷன் இதெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வேறு எதுவுமே பண்ண முடியாது. கிரியேட்டிவ் டீம் புதுசாக வந்து என்னமோ அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஆனால் பட்ஜெட் இல்லை, ஸ்பான்சர்ஸ் இல்லை, எந்த ஒரு ஆட் ரெவன்யூம் இல்லை, ஹாட் ஸ்டார் வாட்சிங்கும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நீ என்ன தான் டிசைட் பண்ணாலும் ஒரு பாலு ஒரு பந்து இவ்வளோதான், ஒரு பந்து ஒரு பேட்டு இவ்வளோதான், இவ்வளோ தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி. நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து கிரியேட்டிவ் டீம் எவன் மாற்றினாலும் சரி, நான் அதை பண்ண சொல்கிறேன்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்தான்னு வைங்க, அதுக்கு காசு இல்லைம்பாங்க. சரி இதையாச்சும் பண்ணுங்கம்பாங்க, அதுக்கும் காசு இல்லைம்பாங்க. ஸோ ஐடியாஸ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கறதுக்கு ஒருத்தவங்களை ஹையர் பண்ணியிருக்காங்களாம். சரியா? அவங்க வராங்க, கிரியேட்டிவ் டீம்லாம் சேஞ்ச் ஆகல, அதே டீம் தான் இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா? அப்படி இருக்கும் பொழுது அவங்க ஏதாவது ஐடியா கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வேற லெவலில் இந்த கேமோடைய இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
சரியா? ஆனால் இந்த ஸ்பான்சர்ஸ் அண்ட் இந்த இதை கருத்தில் கொண்டு திருப்பியும் அது சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த சீசன் செத்து போனது செத்து போனது தான் அப்படின்ற மாதிரி ஒரு லெவல் தோணுது. அன்லெஸ் கேர்ள்ஸ் வந்து இதை பயங்கரமாக எடுத்து பாய்ஸ் அடிக்கணும்னு விளையாடணும், அப்போ தான் கொடுப்பேன். ஒரு ஹிட்லர் மாதிரி ஒரு ரூல் போட்டு கொண்டு வந்தால் மட்டும்தான் நடக்கும். சும்மா ஈரி இழிச்சிட்டு கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, போங்க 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 அப்படின்னா ஒன்றுமே நடக்காது. இது அப்படியே சோலி முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதை எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி நைட் எபிசோட்லேருந்து கரெக்டாக அப்படியே வந்து டேக் ஓவர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So I am very very happy for this, because இது ஏதாவது ஒரு டைமென்ஷன் ஆஃப் the game வந்து சேஞ்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட்டும் இருக்குது. கமல் சார் உடைய ஹோஸ்டிங் நாலேஜ் அதெல்லாம் வந்து விஜய் சேதுபதி துளியுமே இல்லையே அப்படின்ற ஒரு பெரிய வருத்தம் இருக்குங்க. ஏன்னா எவிக்ஷனில் சேஞ்ச் பண்ணுவார்ல அவர், நிற்க வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே இது பண்ணுறது, டன் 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 அப்படின்னு அடிச்சிட்டு இருக்கோம், ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். ஒரு இவர் தான் டக்குன்னு ஒரு நாலு பேரை கூப்பிட்டா குண்டோட சேவ் பண்ணுறாப்புல. சேவிங்கே கமல் சார் கிட்ட வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். திடீர்னு இசைவாணியை சேவ் பண்ணுவார், நோட்டே இல்லாத அவங்க ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுவார். ஒரு பயங்கரமான ஒரு கேம் ஆடுவார். அதுலேயே விஜய் சேதுபதி அந்த மாதிரி ஒரு இம்ப்ரூவேஷனும் கிடையாது ஹோஸ்டிங்கில். சரி, வெளியே போகிறதாச்சும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குன்னு பார்த்தா அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. இந்த ஷோ பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நினைக்கிற கேள்வி ஏதாவது கேட்க முடியுமா, இல்லை ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கா, இல்லை கண் பார்வையில் வந்து அட்டாச் பண்ணுறாரா, இல்லை ஏதாவது மேனரிசம் கொடுக்குறாரா, இல்லை ஏதாவது ஒரு பர்சனலாக லைஃப் ஷேர் பண்ணுறாரா, எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது கம்பேக் கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லி ட்வீட் போட்டால் மட்டும் பத்தாது. மொதல் வச்சு செஞ்சீங்கல்ல டாக் பேக்கில். இப்போ என்ன சொல்கிறாங்க தெரியுமா எல்லாரும் விஜய் சேதுபதி ஃபேன்ஸ், ஏங்க அவருக்கு என்ன காது வருதோ அதுதான் சொல்லுவார். அப்போ என்ன கமல் சார் மட்டும் காது செவிடு அவராக பேசினாரா, அவருக்கு அதான்டா வருது. அப்போ இந்த ஷோட ஃபார்மேட்டை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது இவ்வளோ தான் இந்த ஷோ, இதுக்கு மேலே வந்து அடாப்ட் பண்ண முடியாது. அவங்களுக்கும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஹோஸ்ட் அப்படிங்கிறது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ டேரக்டர், ஹோஸ்டோட ஷோவோட டேரக்டர் அதை பண்ணி தான் பெண் ஆகும் இந்த ஸ்கிரிப்ட். ஸோ அதனால் நம்ம கமல் சாரை குறை சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு அது நல்லா இருக்காது. ஸோ இதுதான் வந்து பாயிண்ட். இன்றைக்கி வந்து அதை சொல்லுவாங்க. ஸோ சேவிங் ஆர்டரில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க, ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியமான பல்ஸ் சாட்டர்டே சண்டே எபிசோடில். அதே மாதிரி நல்லா கவனிச்சிங்கன்னா சாட்டர்டே எபிசோட் சண்டே எபிசோட் மாதிரி இருக்குது. சண்டேல வந்து சாட்டர்டே ரோஸ்ட் மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அந்த ஃபார்மெட்டையே பிரேக் பண்ணுறப்ப சில விஷயங்கள் விஜய் சேதுபதி புதுசுன்னு பண்ணுறாரு, பட் அது வந்து ஒர்க் அவுட் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகல. ஸோ மேபி அது ஃபியூச்சரில் எப்படி மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா, இது ஒன்று பேசணும்னு நினச்சேன். ஸோ வீடு ரெண்டா நாள் கூத்தாடி கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரி ஹவுஸ் மட்டும்தான் ஸ்வாப்பு, கோட்டையே இவங்க அழிச்சிட்டு வீடே ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் வேறு லெவலில் கண்டென்ட் இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியன். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா, மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good.